சிமாட்ஸ் பல்கலைக்கழகத்தில் உலக மகளிர் தினம் சாதனை பெண்கள் 6 பேருக்கு விருது. மார்ச் 8ஆம் தேதி உலகம் முழுவதும் சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி சிமாட்ஸ் பல்கலைக்கழகம் பெண்களை கௌரவப்படுத்தும் வகையில் மாபெரும் நிகழ்ச்சியை நடத்தியது. இதில் சாதனை பெண்கள் 6 பேர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாண்டிச்சேரி மற்றும் சென்னையில் உள்ள பிரான்ஸ் தூதர் லிசா டால்போட் பாரே, சுற்றுலா உலக இந்திய அழகி நர்மதா கொல்லன் மண்டாலா, ஜென் அவ்ரா நிறுவனத்தின் இயக்குனரும் ஐஐடி சென்னை ஆராய்ச்சியாளருமான ஜனனி தட்சிணாமூர்த்தி, பயோசோன் ரிசர்ச் டெக்னாலஜிஸ் தலைவரும் நிர்வாக இயக்குனருமான புளோரிடா டில்டன் மற்றும் உயர்கல்வி ஆலோசகர் லலிதா பாலகிருஷ்ணன் மற்றும் தலைமை விருந்தினராக இப்பல்கலைக்கழகத்தின் வேந்தர் எம்.என். வீரையன் உள்ளிட்ட ஏராளமான பேர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த 6 பெண்களுக்கு விருது வழங்கப்பட்டது. தமிழ்நாடு தீயணைப்புத்துறை இணை இயக்குனர் மீனாட்சி விஜயகுமார், இன்டேக் ஆட்சி மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர் சுஜாதா சங்கர், அண்ணா பல்கலைக்கழக நானோ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இயக்குனர் தேவசேனா பேச்சி டாண்டர்ஸ், தலைமை செயல் அதிகாரியும் வர்தமான் பப்ளிஷர்ஸ் இயக்குனர் லட்சுமி பிரியா, டேங்கர் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் மற்றும் உலக சிறுநீரக தின கூட்டு வழிநடத்தல் குழு உறுப்பினர் லதா ஏ குமாரசாமி மற்றும் அமெட் பல்கலைக்கழக துணைத் தலைவர் தீபா ராஜேஷ் உள்ளிட்ட 6 சிறந்த பெண் சாதனையாளர்களுக்கு மதிப்புமிக்க மகளிர் ஐகான் விருதுகள் வழங்கப்பட்டது. விருது வழங்கும் விழாவுடன் கல்வி மற்றும் பெண்களுக்கு அதிகாரமளித்தல் என்ற தலைப்பில் குழு விவாதம் நடைபெற்றது. பல்வேறு துறைகளைச் சேர்ந்த புகழ்பெற்ற பிரபலங்கள் பெண் குழந்தைகளுக்கான கல்வி மற்றும் அதிகாரமளித்தல் பற்றிய தங்களின் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். சமூகத்தில் பெண்கள் ஆற்றி வரும் சிறந்த பங்களிப்பை போற்றி கௌரவிக்கும் வகையில் இந்த உலக மகளிர் தின நிகழ்ச்சியை சிமாட்ஸ் பல்கலைக்கழகம் நடத்தியது.